Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க முட்டை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பேக் பண்ணணும், எவ்வளோ நிமிஷம் வைக்கணும் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு ஓடிஜிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இதில் நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு பேனில் கடையில் வாங்கின பால்கோவா இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் சரி, ஒரு பேனில் அந்த பால்கோவாவை போட்டு வச்சு அது கூடயே ஜீனியும் போட்டுருங்க. எல்லோரும் முட்டை கூடயே பால்கோவா ஜீனிலாம் போடுவாங்க. பட் அந்த இது வந்து ரொம்ப வந்து அந்த கடையில் கிடைக்கிற மாதிரி வந்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உண்மையிலே கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின கோவா தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே சர்க்கரையும் ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா வந்து மெல்ட் ஆகி உருக ஆரம்பிச்சிரும். பால்கோவாவும் சர்க்கரையும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க கைவிடாமல், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். இப்போ இதை அப்படியே எடுத்து கீழே எடுத்து முட்டையை இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வார்மாக இருக்கிறப்ப முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூடோடு ஆட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றுறேன். நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா ரொம்ப பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பெரிய அளவில் செஞ்சிங்கன்னா. என்கிட்ட இன்றைக்கி இது மட்டும்தான் இருந்தது, நான் அதனால் இதிலே வந்து ஃபுல்லாக பண்ணிட்டேன். முட்டை மிட்டாயெல்லாம் யார் பெருசாக ஆர்டர் பண்ண போகிறா நம்மக்கிட்ட அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. இது நான் வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட சாரி ஒன்றரை கிலோ கிட்ட பண்ணியிருந்தேன். பாருங்கள், நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேனோ அந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நாலு முட்டையுமே. பெரிய பாத்திரமாக இருந்துச்சுன்னா இந்நேரம் வேகமாக மிக்ஸ் பண்ணியிருந்துருக்கலாம். என்கிட்ட இவ்வளோண்டு தான் இந்த சின்ன பாத்திரம் தான் இருந்துச்சா, அதனால நான் வந்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் பண்ண தப்பை நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்து பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் போதும். ரொம்ப பெரிய வேலைலாம் இதில் இருக்காது. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஆனால் அதை ப்ராப்பராக பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம கடையில் வாங்குகிற அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இது கூடவே நான் நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த கொஞ்சோண்டு நெய் மட்டும் அந்த இதில் இருக்குல்ல, அது அப்படியே இருக்கட்டும். அதையும் சேர்த்து ஃபுல்லாக வலிச்சு ஊற்றிடாதீங்க. நெய்யையும் போட்டுட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேனோ அதே மாதிரியே மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் இப்படி மிக்ஸ் பண்ணுறோமே இதில் ஓவர் பீட்டாக இருக்குமோ அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இதில் கிடையவே கிடையாது. ஜென்ரலாக விஸ்க் வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம் இருக்குல்ல, அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை அப்படியே தூக்கிட்டு போய் அடுப்பில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணணும். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள். இதோட டைமிங் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஓடிஜியை நான் டென் மினிட்ஸ் வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தேன், ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அது வரைக்கும் இதை நான் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம கிண்ட கிண்ட ஓரளவு நமக்கே தெரியும். முதல் லிக்விடாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா வந்து கெட்டியாயிரும். இது கூடவே நான் வந்து சாஃப்ரான் ஆட் பண்ணியிருந்தேன். அது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், video எடுக்கலை. ஒரு டின்னில் நல்லா நெய்யை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுட்டேன். மிச்சம் இருந்த நெய்யை தான் நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக வந்து அந்த பவுலில் இருந்த நெய்யை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மேலே வந்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஓடிஜியில் ஏற்றிட்டேன். பாருங்களேன், எவ்வளோ பேக் ஆகி சூப்பராக பேக் ஆகிருக்குல்ல. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். நேற்றே என் பாப்பா எனக்கு வேணும்னு கேட்டா, அதனால் அவளுக்கு வந்து அந்த பாதியை மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். பாருங்களேன், ஒரு நாள் விட்டுட்டு கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம கடையில் எப்படி இருக்குமோ முட்டை மிட்டாய் அதே டேஸ்ட்லேயே இது இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பேக் ஆகிருக்கும். சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இது வீட்டுக்காகன்றதுனால நான் கொஞ்சம் மட்டும் இதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். மிச்சத்தெல்லாம் நான் பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணி ஆர்டர் கேட்டவங்களுக்கு போய் கொடுத்துட்டேன். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் அந்த ரெசிப்பியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல் ரிட்டன் ரெசிபிஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வந்து கிராம்ஸில் கேட்குறீங்க, நான் கிராம்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணிடுறேன்.
இதை உங்கள் ஆர்டருக்கு நீங்கள் எடுத்து இதை வந்து பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது உண்மையிலே நம்ம வீட்டில் தான் செஞ்சு கொடுத்தோமான்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால தான் நான் இந்த பாக்ஸில் வச்சுருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டை ஏமாத்துறதுக்காக நான் இந்த பாக்ஸில் வச்சுருந்தேன். நான் கடையில் இருந்து முட்டை மிட்டாயை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க நம்பவே இல்லை. நீ தானே செஞ்ச அப்படின்னாங்க. ஆமாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு அப்புறம் நான் ஒத்துக்கிட்டேன். அவங்களும் சொன்னாங்க உண்மையிலே கடையில் வாங்கின மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. கேட்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே கொடுத்து விட்டுட்டேன். அவங்க போய் ஆர்டர் பண்ண அவங்களுக்கு போய் கொடுத்துட்டாங்க. பாதி பேருக்கு கொரியர் போடுறதுக்காக நெக்ஸ்ட்டுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கிட்ட வந்து என் பாப்பாவுக்கு வேறு அம்மா எனக்கு முட்டை மிட்டாய் கொடுமா கொடுமான்னு கேட்டுகிட்டே இருந்தா, அவளுக்கும் கொடுத்துட்டேன். இது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்களே உங்கள் ஆர்டருக்கு ஏற்று தான் செய்வீங்க. நெக்ஸ்ட்டு என்ன வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம். பாய்.